ஹே காய்ஸ், இன்னிக்கு நாம India ல Jantar Mantarங்கற ரொம்ப யுனிக்கான இடத்துல தான் இருக்கோம். ஆனா இது என்ன? இது ஒரு ராட்சச சுவர். அதுல ரெண்டு வளைவுகள் ஒன்ன ஒன்னு நடுவால வெட்டிக்கிட்டு இருக்கு. நீங்க என்னோட சைஸ சுவத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க கவனமா பாத்தீங்கன்னா சுவர் முழுக்க மார்க் பண்ணின அடையாளங்கள் இருக்கிறத பார்க்கலாம். நீங்க நம்பினாலும் நம்பாட்டாலும் இது சுமார் முன்னூறு வருஷங்களுக்கு முன்னால கட்டப்பட்ட ஒரு ஐஸ்ட்ரோனோமிக்கல் டிவைஸ். இன்னிக்கும் இது துல்லியமா வேலை செஞ்சுகிட்டிருக்கு. இது எப்படி வேலை செய்யுது? இந்த வளைவோட மேல கவனமா பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தெரியுதா? அது என்ன? அது சுவத்துல சொருகி இருக்கிற ஒரு சின்ன கம்பி. இது தற்செயலானதா? ஒரு போட்டோவ தொங்க விடறத்துக்காக இருக்குமோ? இல்ல. நீங்க சுவத்தோட பின்பக்கத்தை பார்த்தா மறுபடி உங்களால ஒரு சின்ன கம்பிய பார்க்க முடியும். இந்த கம்பிகளை ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகத்தான் வச்சிருக்கணும், இல்லையா? மேலே ஏற படிக்கட்டுகள் இருக்கு பாருங்க. ஆனா அதுல ஏறி அதை உபயோகப்படுத்த எனக்கு அனுமதி இல்ல. அதனால இத எங்க லேப்ல மறுபடியும் உருவாக்கியிருக்கோம். இது சின்னளவுல செய்யப்பட்ட ஒரு சிம்பிளான கருவி. மேல நாம ரெண்டு ஆணிகளை வச்சிருக்கோம். அந்த ஆணிகள்ல இருந்து நூல் தொங்கிட்டு இருக்கு. இப்போ இத சோதிச்சு பார்க்க நமக்கு சூரியன் வேணும். அதனால நமக்கு சின்ன அளவுல ஒரு சூரியன் தேவைப்படுது. அதனால சூரியன மாதிரியே அது எப்படி நகருதோ அதை அப்படியே காமிக்கிற மாதிரி ஒரு சின்ன மின்சார சாதனத்தை நாங்க உருவாக்கினோம். நீங்களே பாருங்க, இந்த கையில ஒரு லைட் சோர்ஸ் இருக்கு. இதுதான் சூரியன். இந்த கைகள் அதை கிட்டத்தட்ட சூரியனைப் போலவே நகர வைக்கும். என்னோட டீம் இதுக்கு ஒரு பேஞ்சியான பேரை வச்சிருக்காங்க. அவங்க இத சோலார் பாத்வே ரெப்ளிகேட்டர்னு கூப்பிடுறாங்க. ஆனா இது மோட்டார் மூலமா இயக்கப்படுற ஒரு எளிமையான சாதனம். இது வேற வேற திசையிலையும் வேற வேற வேகத்துலையும் நகரும். இப்போ இது சூரியனும் இது Jantar Mantarல இருக்கிற சுவர்னும் கற்பனை பண்ணிக்குங்க. கவனமா பாருங்க. சூரியன் இல்லாம ஊசில இருந்து நிழலேதும் விழாது. ஆனா காலையில சூரியன் கிழக்குல உதிக்கும் போது என்ன நடக்குதுங்கிறத பாருங்க. சூரியன் மேல போகும்போது நிழல் ஒரு கோணத்துல விழறத பார்க்கலாம். இப்போ நான் நூல நிழலோட அதே லைன்ல புடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப அதை இங்க வரைக்கும் நீட்டிக்கப் போறேன். இங்க நூல் ஒரு குறிப்பிட்ட ரீடிங்க தொடுது பாருங்க. இது எண்கள் அளக்குது. இந்த ரீடிங்க நாம குறிச்சு வச்சுக்கணும். இத சூரியனோட ஆல்டிடியூட்னு சொல்லுவாங்க. ஆல்டிடியூட்னா என்ன? பொதுவா இது உயர்த்ததான் குறிக்கும். எவரெஸ்ட் சிகரத்தோட ஆல்டிடியூட் இருபத்தி ஒன்பதாயிரம் அடின்னு சொல்றோம். ஆனா astronomy ல ஆல்டிடியூட்னா அது கோணத்தை குறிக்கும். இதோட அளவ டிகிரில தான் சொல்லணும். இப்ப இந்த உயரத்தை தொண்ணூறு டிகிரிலிருந்து கழிச்சா தொடுவானத்துல இருந்து அது எவ்வளவு தூரத்துல இருக்குங்கிறதையும் நீங்க கணக்கு பண்ணிடலாம். அதனால சூரியனோட உயரம் முப்பது டிகிரின்னா தொடுவானத்துல இருந்து தூரம் அறுபது டிகிரி இருக்கும். நமக்கு இது ஏன் தேவைப்படும்? எதுக்குன்னா அடுத்த ஒரு மணி நேரம் கழிச்சு இன்னொரு மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்னு வச்சுப்போம். அப்போ உயரம் மாறும். நடுப்பகல்ல உயரம் ரொம்ப அதிகமாயிருக்கும். அப்புறம் மறுபடி சூரியன் மேற்குல அஸ்தமிக்கும் போது உயரம் குறையத் தொடங்கும். இப்போ இது பகல் நேரத்துல வேலை செய்யுது. ஆனா நைட் நேரங்கள்ல நைட்ல நீங்க வானத்துல இருக்கிற எல்லா பொருட்களையும் பார்க்க முடியும். உதாரணமா சந்திரன். இப்பிதுக்கு நிழல் தேவையில்ல. சந்திரன்லிருந்து அத பாயிண்ட் பண்ணின மாதிரி நூலிழுத்து பிடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உயரத்தை அளந்துக்கோங்க. அவ்வளவுதான். இதே வழி உபயோகிச்சு எந்த ஒரு நட்சத்திரத்தோட இல்லன்னா கிரகத்தோட உயரத்தையும் நீங்க அளந்துடலாம். ஆனா சுவத்தோட பின்பக்கத்துல உங்களுக்காக ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டிருக்கு. இங்க எதிர்பக்கத்துல நீங்க ஒரு பெரிய அரைவட்டத்தை பார்க்கலாம். மேல பார்த்தா இந்த பக்கமும் அந்த பக்கமும் மெட்டல் கம்பிகளை காணோம். மெட்டல் கம்பிகள் எங்க போச்சு? அந்த மெட்டல் கம்பி நடுப்பகுதிக்கு போயிருச்சு பாருங்க. உண்மையில இது சுவரோட பின்பக்கத்துல இருக்கிற அதே கருவிதானே பிரவீன்னு நீங்க சொல்லலாம். ஆனா அது ரெண்டும் பாக்குறதுக்கு கம்பளீட்டா வித்தியாசமா தெரியுது. இது ஒரு அரைவட்டமாவும் இது ரெண்டு கால் பகுதிகள் ஒன்ன ஒன்னு வெட்டிக்கிற மாதிரியும் தெரியுது. சரியா? இந்த இரண்டு வளைவுகளையும் எடுத்து ஒன்னா சேர்த்தா அது இந்த அரைவட்டமா மாறும். இப்போ இது ஒரு முக்கியமான விஷயத்த புரிஞ்சிக்க உதவி செய்யுது. ஒவ்வொரு நாளும் சூரியன் கிழக்குலுதயமாகி மேற்குல மறையது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா சூரியனும் வடக்குல இருந்து தெற்கா நகர்ந்து மறுபடியும் திரும்பி படிப்படியா வடக்க பார்த்து நகர்ந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுதான் பருவங்கள் ஏற்பட காரணமாயிருக்கிறதோட வருஷத்தையும் சங்கிராந்திகள், உத்தராயணங்கள் மாதிரியான வருஷாந்திர நிகழ்வுகளையும் நாம கணிக்கவும் உதவியாயிருக்கு. அதனால மார்ச் மாசத்துல சூரியன் சரியா கிழக்குல உதிக்கும். அதாவது சூரியன் சரியா உச்சியில இருக்கும். அப்ப நீங்க ஊசியில இருந்து வர நிழல பார்த்து அதோட தொடர்ச்சியா ஒரு நூலை நீட்டி பிடிச்சா நூல் சரியா தொண்ணூறு டிகிரிய காட்டும். இந்த ரீடிங்க சூரியனோட டிக்ளினேஷன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் சூரியன் மெதுவா வடக்கு நோக்கி நகரும். ஜூன் மாசத்துல அது தன்னோட வடக்கு புள்ளிக்கு வந்து சேரும். அப்போ குறியீடுகள் தொண்ணூறு டிகிரிலிருந்து அந்த கோணத்தை கழிச்சு மைனஸ்ல ரீடிங் காமிச்சாலும் நிழல் இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரியில தான் விழும். மறுபடியும் சூரியன் தெக்க திரும்பிப் போகத் தொடங்கும். அது இங்க நடுப்புள்ளிக்கு வந்து சேரும். அப்புறம் அது இங்க இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து டிகிரியில தெற்கு புள்ளிக்கு வந்து ஒரு முழு வருஷ ஓட்டத்தை முடிக்கும். நீங்க இந்த கருவியை உபயோகிச்சு ஒரு குறிப்பிட்ட நாளுல இருந்து சூரியனை அளக்க ஆரம்பிச்சா சூரியன் தன்னோட முழு பாதையையும் ஒரு தடவை முழுசா சுத்தி மறுபடியும் அது நகரத் தொடங்கின புள்ளிக்கே வந்தா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களாகியிருக்கும். அதனால இந்த கருவிய பயன்படுத்தி நீங்க வருஷம், பருவங்கள் மட்டுமில்லாம உத்தராயணம், சங்கராந்தி மாதிரியான சூரிய நிகழ்வுகளையும் கணக்கிடலாம். சும்மா சிம்பிளா ஒரு சுவத்தை கட்டி அத நாலா பிரிக்கிற மாதிரி கோடுகளை வரையறதுனால பழங்கால பில்டர்ஸால வானத்துல இருக்கிற பொருட்களோட தினசரி இயக்கத்தை மட்டுமில்ல, அதெல்லாம் வருஷம் முழுக்க எப்படி நகர்ந்துகிட்டு இருக்குங்கிறதையும் கணக்கெடுக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம். ஆனா இந்த எளிமையான சுவத்தை கூட polaris telescope இல்லாம கட்ட முடியாது. இன்னிக்கு நீங்க சும்மா ஒரு சுவத்தை மட்டும் கட்டிட்டா இத வேலை செய்ய வச்சிட முடியாது. நான் ஒரு விஷயத்த செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. நான் என்னோட செல்போன இங்க வைக்கற. இப்ப நீங்களே பாருங்க, இத சும்மா ஒன்னும் கட்டலன்னு புரியும். இத வடக்கு தெற்கு அச்சுல சரியா அலைனாகி இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க. என்னோட முந்தின வீடியோல polaris telescope, அதாவது துருவதர்ஷகேந்திரம்தான் பழங்கால பில்டர்களுக்கு தேவைப்பட்ட முதல் சாதனம்னு நான் உங்களுக்குச் சொல்லியிருக்கேன். அத கட்டி முடிச்சு வடக்குதற்கு அச்சை நிர்ணயம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் அவங்க உருவாக்கின ரெண்டாவது சாதனம் இதுதான். அதனாலதான் இத தக்ஷிணோத்தர பிட்டி யந்திரம்னு சொல்றாங்க. என்ன ஒரு சிக்கலான பேரு பாத்தீங்களா? இல்ல, இந்த வாக்கியத்தை பிரிச்சா சமஸ்கிருத மொழியில வடக்குதற்கு அச்சுல ஒரு சுவர்னு அர்த்தம் வரும். இந்தளவு துல்லியமா அடையாளங்களையும் வளைவுகளையும் அவங்களால எப்படி கொண்டு வர முடிஞ்சதுன்னு நீங்க கேட்கலாம். முதல்ல இது எதிர்மாறா இருந்தது. ஒவ்வொரு நாளும் சூரியன் நகரும் போது இந்த அடையாளங்களை மெதுவா நீங்க போட்டுக்கிட்டே வருவீங்க. அதனால இந்த விஷயங்களை கால்குலேட் பண்ண உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஒரு சுவர், அப்புறம் சில கம்புகளும் நூலும் மட்டும்தான். இப்போ நீங்க சூரியனோட ஆல்டிடியூட், டிக்ளினேஷன், அப்புறம் இன்னும் வானத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளோட பாதையையும் இப்படி குறிச்சு வச்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்க வானத்துல இருக்கிற பொருட்கள் எப்படியெல்லாம் நகருதுன்னு கவனிக்கத் தொடங்கினதும் அதெல்லாம் ஒரு விசித்திரமான பேட்டனை பின்பற்றுதுங்கிறத நீங்க புரிஞ்சிப்பீங்க. இன்னிலிருந்து தினமும் நீங்க சரியா நடுபகல்ல சூரியனை படம் எடுக்கிறதா வச்சுப்போம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களுக்கப்புறம் நீங்க எல்லா படங்களையும் ஒன்னா சேர்த்து பாத்தீங்கன்னா சூரியனோட பாதை ஒரு இன்ஃபினிட்டி சிம்பல் மாதிரி இருக்கும். இந்த பாட்டர்னுக்கு அனலெமானுயுன்று பேரு. ஏன்? இத முதல் முதலா கவனிச்ச ஆரம்பகால வானவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்தை கற்பனை பண்ணி பாருங்களேன். சூரியன் ஏன் இப்படி நகருது? அப்போ சந்திரன் எப்படி நகரும்? சந்திரனோட சுத்துப்பாதை எப்படி இருக்கும்? சந்திரன் ஒரு விசித்திரமான பேட்டனை உருவாக்கும். அத கண்டுபிடிக்கிறது நமக்கு ரொம்ப சுலபம். ஏன்னா நீங்க ஒரு சந்திர மாசத்துல சந்திரனோட முழு பாதையையும் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். கிரகங்கள் எப்படி நகரும்? உதாரணமா செவ்வாய் கிரகம் எப்படி நகரும்? செவ்வாய் உண்மையில பின்னால நகருது. அது இப்படி நகரும், அப்புறம் திரும்பி வர ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் முன்னோக்கி நகரும். இது கிரேசியா இருக்கு. இத செவ்வாய் கிரகத்தோட ரெட்ரோகிரேட் மோஷன்னு சொல்றாங்க. அதுவும் இந்தியர்கள் இத பத்தி நிறைய நூற்றாண்டுகளுக்கு முன்னாலேயே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இந்த குறிப்பிட்ட சுவர் முன்னூறு வருஷங்கள் பழமையாந்துன்னா கூட அவங்க ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே இதே மாதிரியான எந்திரங்களை பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அவங்க வானத்துல இருக்கிற எல்லாத்தோட இயக்கத்தையும் இப்படித்தான் கணக்கு பண்ணினாங்க. அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு இப்படி ஒரு சுவரை எழுப்பி astronomy ய பத்தி இந்த அளவுக்கு கத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நான் பிரவீன் மோகன். வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட மறுபடி பேசுற. பாய்.